அவங்க வேறு இன்னொருத்தர் மாமா முறையில் வந்து அவர் பண்ணுறாராமா, அவங்க தாய் மாமா வரல, மாமா முறையில் ஒருத்தர் வந்து பண்ணுறாங்க, அவங்க பண்ணிக்கிறேன்ட்டாங்க, நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டாங்க.
ம் ம்.
அப்புறம் நாங்கள் லாஸ்ட் மினிட் சொன்னங்காட்டி நாங்கள் அரிபரியாக ஒருத்தங்களை செட் பண்ணி மறுபடியும் எல்லாம் பண்ணிச்சுங்க. இதோ சரி, இதெல்லாம் நார்மலாக ஒரு கேஷுவலாக நடக்கிற விஷயம்னு விட்டாச்சுங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் நாங்கள் வந்து பாப்பா இந்த அளவுக்கு பாதிப்பாகிறா அப்படிங்கிற அளவுக்கு பெருசாக நாங்கள் யோசிக்கலைங்க. ஏன்னா ரொம்ப இவ்வளோ ஷார்ட் பீரியடில் இவ்வளோ டார்ச்சர் இதெல்லாம் நடக்குங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா இவங்ககிட்ட வந்து நாங்கள் க்ளோஸாக பழகிறதுக்குமே இவங்க எங்கிட்ட ரொம்ப நெருங்கியெல்லாம் வரல. ஒரு டைமு ரெண்டு டைமும் வந்திருக்காங்க. அது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு தடவை வந்திருக்காங்க. அதோட சரி, அதுக்கு மேலே வந்து திருமணத்துக்காக ஒரு தடவை அவர் திருமண நாள் வந்துச்சுங்க. அதுக்கு நானாக வாலண்டியராக கூப்பிட்டு திருமண வாழ்த்துக்கள்னு சொன்னேன். அவர் வந்து நாங்கள் இதெல்லாம் பெருசாக செலிப்ரேட் பண்ணுறது இல்லைங்கன்ட்டார் ஒரே வார்த்தை இல்லைங்க.
ஓஹோ.
நாங்கள் சொன்ன நாங்கள் சின்ன சின்ன சந்தோஷம் கூட ரொம்ப கொண்டாடுவோங்க. எங்கள் வீட்டில் இவங்க வீட்டில் அப்படி தாங்க, எங்கள் வீட்டில் அப்படி தானுங்க. என்னோடய பிறந்த நாள்லேருந்து அவரோட பிறந்த நாள் வரைக்கும் அவள் பாப்பா எடுத்து செலிப்ரேட் பண்ணுவாளுங்க.